எஞ்சிக்கங்கடா, எந்திரிச்சுக்க. நல்லா வார்த்தை கேட்டு உனக்காக தானே வந்திருக்க. யாரா நிற்கிறது இந்த உடம்புல? யாரு யாரு நீ? யாரு நீ? யாரு நீ?
கருப்பு!
தள்ளிடுறா. யாரு நீ?
ஆண்டி காமிடா!
சந்தோஷம்.
பாரா காப்பாடு கருப்பு!
ஏய்,
ஆண்டாவ கருப்பு!
வந்தது சந்தோஷம்.
கண்ணுல வந்து வாடா!
ஏய்,
ஆண்டி வந்திருக்காண்டா உனக்காக! எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு
நில்றா மல, நில்றா மல, நில்றா மல. அமைதியா சொல்றேன். என்ன உனக்கு இவ்வளவு ஆக்கோரம்?
ரொம்ப நாளாச்சுடா, பார்க்கணும்ல.
ஏன் இந்த பிள்ளை உடம்புல?
உன்னை பார்க்கணும்ல, அடிக்கிறா.
ஏய், கூப்பிட்டே வந்துட்டேன். ஏன் இவ்வளவு ஆக்ரோஷம்? என்ன காரணம்? ஏய்
அடிச்சு விட்டாயா? அப்புறம் எப்படி நான் பொறுமையா இருக்கிறேன்?
ஏன் ஏய் ஏன் இவ்வளவு ஆக்ரோஷப்பட தேவையில்லை. நல்ல வார்த்தை கெடுக்கிறோம். நீ யார் என்ன செஞ்சு வச்சாங்களோ நீ அழிச்சு பாரு. இப்ப நான் கூப்பிட்டேன் வந்த, அவ்வளவு ஆக்ரோஷத்தோட அதிகாரத்தோட வந்து நிக்கிறீங்களே, இதே அதிகாரத்தோட இந்த குடும்பத்தை நீ ஏன் காக்காம விட்ட? ஏன் காக்காம விட்ட? எனக்கு பதில் சொல்லு. எனக்கு பதில் சொல்றா. ஏன் பதில் சொல்ல மாட்டேன்? எனக்கு பதில் சொல்லு முதல்ல. எனக்கு பதில் சொல்றா. வேகமா வந்தே இல்ல, நான் வந்திருக்கடா, நீ கூப்பிட்ட நான் வந்துட்டேன் அப்படின்னு அதிகாரம் முடிச்சு வந்தே இல்ல. இப்ப எனக்கு பதில் சொல்லு, என்ன காரணம்? ஏன் அந்த குடும்பத்துக்கு யாரும் செஞ்சு வச்சிருந்தா அதை நீ ஏன் பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த? எதுக்குடா வேடிக்கை, எதுக்கு வேடிக்கை பார்த்த?
உள்ள தாண்ட முடியல.
எனக்கு பதில் சொல்லு. ஏன் உன்னால அழிக்க முடியலையா? உன்னால காப்பாற்ற முடியலையா? உன்னால வந்து இந்த குடும்பத்துக்கு அதாவது பாதிப்பு இல்லாம தடுக்க முடியாதா உன்னால?
முடியும்.
இப்ப ஏன்டா அப்ப ஏன் விட்டுட்ட? ஏன் விட்ட?
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது செருப்பு எடுத்து அடிச்சாண்டா வாப்பேன்.
ஏன் விட்ட?
அப்ப பொருண்டா மலையில ஏறி உட்காந்துட்டா. இப்ப வர்றேன்.
சரி, சந்தோஷம். இப்ப வந்த இல்ல, இனியாவது அதை சரியாகி கொடுப்பியா?
உனக்கு தான் அதனால நான் வந்திருக்கேன்.
சரியாகி கொடுப்பியா? மண்டிடு, நில்லு, கடி கொடு. இந்த அப்படி ரெண்டு கையில வாங்கிக்க, ரெண்டு கையில வாங்கு. நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். நல்ல வார்த்தை கவனமா கேளு. அதாவது எந்த குறையும் இல்லாமல் எந்த சோடையும் இல்லாமல் இதே தெய்வத்தை உச்சத்தில் உட்கார வச்சிருக்கேன். அதே போல உனக்கு பாதுகாப்பாக வலது தோளில் வந்து நிற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். களங்கத்தை ஏற்படுத்தின குடும்பத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அதே போல இனிமேல் காப்பாற்றி கொடுக்குறேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த தெய்வத்து மூலியமாகவே காப்பாற்றி கொடுக்குறேன். இது சொல்லு மாறாம இந்த கருப்பனும் முக்கால் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன்டா.
சரி.
எந்திரிச்சுக்க, எந்திரிச்சுக்க, எந்திரி, நில்லு, நின்றுக்கடா, நில்றா, நில்றா மேல.
இன்னொரு கோரிக்கை மகனே.
சும்மா தெரியும் தெரியாம போகுது.
நில்லு முதல்ல, நில்லு. அதே போல நல்ல வார்த்தை, நின்றுக்க
சும்மா அப்படியே பின்னாடி தள்ளி நில்லு.
கருப்பை தடுக்கிறேன், அவனை அடிக்க விடாம.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, சும்மா தள்ளி நில்லுங்க.
நின்றுக்க நின்றுக்க, நான் பார்த்துக்கிறேன். நில்லு முதல்ல, என்ன பாரு, நில்லு.
தண்ணி குடியா.
நல்லா வார்த்தை கேட்டு. நான் தான் தூக்குறேன்னு சொல்கிறேன், நான் சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறேனேடா, நான் சரியாகி கொடுக்குறேன். கண்டிப்பாக பாதுகாப்பாக நானே வந்து நிற்கிறேன். அதே போல் நல்ல வார்த்தை, இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது. நான் தான் வலதூரில் வந்து நிற்கிறேன்னு சொல்கிறேனேடா, வந்து நிற்கிறேன், கண்டிப்பாக சரியாகி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். குடும்பத்துக்கு எந்த ஒரு இனிமேல் பிரச்சனை வராது. அதே போல் நல்ல வார்த்தை, ஒன்றை முன்னேற்றத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்குறேன். வருமான ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உன்னை நான் பாதுகாப்பாக பாடி கொடுக்குறேன். அதே போல் வீட்டில் உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது, அதையும் நான் சரியாகி கொடுக்குறேன்.
அந்த இருக்கு.
முக்கியமாக நல்லா வார்த்தை கேட்டணும். அதாவது நல்லா எடுத்த முயற்சி எல்லாமே தோல்வியாக போய்கிட்டு இருக்கும் உன் குடும்பத்துக்கு. சொல்ற புரியுதா? நீ ஆசைப்பட்டது எதுவும் நடக்காம இருக்கு, அதையும் நடத்தி கொடுத்துறேன். செஞ்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேடா.
மறக்க மாட்டேன்.
கனி உடைய உன்ட்ட ஒரு கனி கொடுத்துருக்கேன். இதை நல்ல வார்த்தை எப்பவுமே உன் கூட வச்சுக்க, எதுலைனாலும் வச்சுக்க, சும்மா வெறுமனையா வச்சுக்க, மறந்துடக்கூடாது.
ம்
இந்தா இதை அப்படி, இதை வீட்டுக்கு போன உடனே இதில் ஒரு சூடத்தை ஏற்று, இதில் ஒரு சூடத்தை ஏற்று, வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு.
எங்கேடா?
இதில் ஒரு சூடத்தை ஏற்று, வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு.
ம்
வீட்டு வாசல் முன்னால் வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா ஒரு முறை அப்படியே திரும்பிட்டுக்க. உன் முன்னோர்கள் குலதெய்வம் எல்லாரையும் கூப்பிடு.
குச்சி இல்லையே.
வீட்டு வாசல் முன்னால் வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா ஒரு முறை காட்டி பிடிச்சிட்டு அப்படியே திரும்பி நின்றுக்கிறணும்.
ம்
திரும்பி நின்று முன்னோர்கள் அதாவது குலதெய்வம் எல்லாத்தையும் கூப்பிடு. எந்த பாதிப்பு இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும், அதாவது சொன்ன சொல்லு மாறாம கட்டி காத்து, அதே போல குலத்தையும் காத்து, அதே போல வாழையடி வாழையா தொடர வச்சு, அதே போல பாதுகாப்பா நின்ற தெய்வம் பாதுகாப்பா நிக்கணும். அதே போல சபையேறிய போய் நிக்கணும். எந்த குறையும் இருக்கக்கூடாது. யார் எது செஞ்சா அதையும் நீக்கணும்னு சொல்லணும்.
ம்
சொல்லி முடிச்சுட்டு அதை வீட்டு வாசல்ல காலம் நசுக்கிய இந்த கனியை மறந்துடக்கூடாது.
ம்
கனி உடைய இதை அப்படி. அதே போல நல்ல வார்த்தை, இட ரீதியாக ஒரு குடும்பத்துக்கு உங்க குடும்பத்துக்கு பாதிப்பு இருக்கு, அதையும் நான் நீக்கி கொடுத்துறேன்.
ஆ
இதை சாப்பிடல குடிக்கிறதுல பயன்படுத்துங்க உடலுக்கு. இதை சாப்பிடல குடிக்கிறதுல பயன்படுத்து. சரியா 4 நாளைக்கு பயன்படுத்து. 4 பங்கா வச்சுக்க, 4 நாளைக்கு பயன்படுத்துங்க. இதை நரசம் தண்ணியில இருந்து விழுப்புரம் வச்சுக்க, கோமையை வாங்கிக்கோங்க, அதையும் தெளிச்சுக்க.
ம் மறந்துட மாட்டேன், மறக்க மாட்டேன்.
கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வர கொடுத்தா அந்த படம் மறந்துட மாட்டேடா. உனக்கு முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுத்தா அந்த படம் மறந்துட மாட்டேடா. அதே போல வீட்டில் குழப்பம் இருக்கு, அதையும் சரி பண்ணி கொடுத்தா அந்த படம் மறந்துட மாட்டேடா.
ஆ
நீ ஆசைப்பட்டதை முடிச்சு கொடுத்தா அந்த படம் மறந்துட மாட்டேடா. உன் குலதெய்வத்தையும் உன் தெய்வத்தையும் பிடிச்சி கொடுத்துட்டேன், கவலைப்படாம போயிட்டோம்.
ம் மறக்க ஒன்றே ஒன்று, நான் ஆசைப்பட்டு தனிப்பட்ட மனுஷன் இன்னும்
ஏய், வேற என்னடா வேணும்? இதைத்தானடா நானும் சொன்னேன். அடே அதைத்தானடா சொன்னேன், நீ ஆசைப்பட்டதை நான் முடிச்சு கொடுக்குறேன்னு.
பிரச்சனை இல்லாமல்
போ, முடிச்சு கொடுக்குறேன், கவலைப்படாத. சொல்ற வார்த்தை புரியுதாடா?
மாலை போடு, நம்புவேன்.
அடே நான் நல்ல வார்த்தை கேட்டுக்கணும்டா.
மாலை
உனக்கு வெற்றி மாலை அங்கேயே போடுறேன்டா.
இங்கே போடு உன் சன்னதியில்.
மாலை எடுங்கய்யா, கொடுங்க. இந்தா பக்கத்தில் வாடா, பக்கத்தில் வா, மண்டிட்டு வாங்கிக்க. எந்திரிச்சு எந்திரிச்சுக்க, எந்திரி எந்திரி. நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். சொல்கிற வார்த்தையை சரியாக காதில் வாங்கிக்க. உனக்கு எண்ணி சொல்ல போனால் 7 மாதத்துக்குள்ள உறுதியாயிரும்.
சரி.
போயிட்டோம்.